வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு நடுவுல ரிலீஸ் ஆகி, ஆனா ம் எதிர்பார்த்த அளவுக்கு போகாத ஒரு படத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க, கமல்ஹாசன் மணிரத்னம் கூட்டணி ரொம்ப வருஷம் கழிச்சு.
அதேதான், Thug Life படம் வந்து பாக்ஸ் ஆபீஸ்ல கொஞ்சம் தடுமாறிடுச்சுன்னு செய்திகள் சொல்லுது. அதோட ஓடிடி ஒப்பந்தத்துல சிக்கல், அபராதம்னு சில விஷயங்களும் நடந்திருக்கு.
ஆமா, இவ்ளோ பெரிய ஸ்டார்ஸ், பெரிய டைரக்டர் இருந்தும் ஏன் இப்படி ஆச்சுங்கிறது ஒரு கேள்வி.
நாம கிடைச்ச தகவல்களை வச்சு என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விரிவாக அலசலாம் வாங்க.
நிச்சயமா. இது வந்து வெறும் படத்தோட வெற்றி தோல்வி மட்டும் இல்ல, இந்த தியேட்டர் ரிலீஸ், ஓடிடி இதுக்கு நடுவுல இருக்கிற இப்போதைய சூழலையும் காட்டுது. பார்க்கலாம்.
சரி, முதல்ல படத்தோட பெர்ஃபார்மன்ஸ். ஜூன் ஃபைவ் ரிலீஸ் ஆச்சு. ஆனா வேர்ல்டு வைட் கலெக்ஷன் நூறு கோடிய கூட தாண்டலன்னு சொல்றாங்க.
ம் அது உண்மைதான். இந்தியாவில் பார்த்தா நெட் கலெக்ஷன் சுமார் நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் தான்.
அதுலயும் ஹிந்தி வெர்ஷன் ரொம்பவே கம்மி, வெறும் ரெண்டு கோடிக்கும் கீழேன்னு சொல்றாங்க. இது ஆச்சரியமா இருக்கு இல்லையா, இவ்ளோ பெரிய காம்போவுக்கு?
நிச்சயமா ஆச்சரியம்தான். ஆனா ஆரம்பத்துல படக்குழு ரொம்ப நம்பிக்கையா இருந்தாங்க பாருங்க.
எதை வச்சு சொல்றீங்க?
அவங்க வந்து படம் ரிலீஸ் ஆகி எட்டு வாரத்துக்கு அப்புறம் தான் ஓடிடில வரும்னு அறிவிச்சாங்க.
ஓ, எட்டு வாரமா? தமிழ்ல பொதுவா நாலு வாரம் தானே?
ஆமா, இது ஒரு பெரிய ஸ்டெப். இந்த எட்டு வார ஒப்பந்தத்தால தான் நார்த் இந்தியா மல்டிப்ளெக்ஸ்ல படத்தை ரிலீஸ் பண்ணவே அனுமதி கிடைச்சது அவங்களுக்கு.
அப்போ அது ஒரு முக்கியமான பிளான். ஆனா
ஆனா படம் சரியா போகல. அதனால அந்த எட்டு வார பிளானை மாத்திட்டாங்க.
இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது போல.
கரெக்ட், அங்கதான் சிக்கல் வருது. படத்தோட ஓடிடி ரைட்ஸை நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியிருந்தாங்க.
ஆமா.
ஆரம்பத்துல ஒரு பெரிய தொகைக்கு பேசினதா நியூஸ் வந்தது, சுமார் நூத்தி முப்பது கோடி ரூபாய்.
நூத்தி முப்பது கோடி பெரிய அமௌண்ட்.
ஆனா படத்தோட பாக்ஸ் ஆபீஸ் ரிசல்ட் அது வந்து அந்த டீலை மறுபடியும் யோசிக்க வச்சிருக்கு நெட்ஃபிளிக்ஸ.
அப்போ ரேட் குறைஞ்சிருக்குமா?
ஆமா, சில செய்திகள் தொண்ணூறு கோடி வரைக்கும் கேட்டதா சொல்லுச்சு. ஆனா கடைசியில நூத்தி பத்து கோடிக்கு ஒப்பந்தம் முடிவானதா தெரிய வருது.
நூத்தி பத்து கோடி. அப்ப கூட ஒரு இருபது கோடி குறைவுதான்.
ஆனா இதுக்கு நெட்ஃபிளிக்ஸ் ஒரு கண்டிஷன் போட்டிருக்கு.
என்ன கண்டிஷன்?
படம் வந்து நாலே வாரத்துல ஓடிடிக்கு வந்தாகணும்.
நாலு வாரமா? ஐயோ, அப்போ அந்த எட்டு வார ஒப்பந்தம்.
அதுதான் பிரச்சனை. அந்த நார்த் இந்தியா மல்டிப்ளெக்ஸ் அசோசியேஷன் கிட்ட கொடுத்த எட்டு வார வாக்குறுதியை மீறிட்டாங்க.
ஓ, அதனால.
அதனால படக்குழுவுக்கு, அதாவது தயாரிப்பாளர்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க.
இருபத்தஞ்சு லட்சம் ஃபைனா?
ஆமா, அது மட்டும் இல்ல, இந்த அபராத தொகையை ஈடுகட்ட ஹிந்தி வெர்ஷனோட தியேட்டர் வருமானத்துல அவங்களுக்கு வரவேண்டிய பங்கையும் விட்டு கொடுக்க வேண்டிய நிலைமை.
அடடா, இது நிதி ரீதியா பெரிய அடி இல்லையா?
கண்டிப்பா. அபராதம், ஷேர் இழப்புன்னு ரெண்டு பக்கமும் அடி.
உங்க குறிப்புகள்ல இன்னொரு விஷயம் இருக்கு. இதே மாதிரி எட்டு வார இஷ்யூ கமல் சாரோட இந்தியன் டூ படத்துக்கும் வந்ததா சொல்றாங்களே.
ஆமாம், அப்படி ஒரு தகவல் இருக்கு. இது ஒரு தொடர் பிரச்சனையா இருக்கலாம். அதாவது தியேட்டருக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறது, ஆனா படம் சரியா போகாதப்போ ஓடிடி பிளாட்ஃபார்மோட டிமாண்டுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்க வேண்டிய கட்டாயம் வருது போல.
சரி, இப்போ Thug Life ஓடிடி ரிலீஸ் எப்போன்னு எதிர்பார்க்கலாம்?
இப்போதைக்கு கிடைக்கிற தகவல் படி ஜூலை முதல் வாரம், ஒருவேளை ஜூலை நாலாம் தேதியா இருக்கலாம், நெட்ஃபிளிக்ஸ்ல வரும்.
அப்போ தியேட்டர்ல மிஸ் பண்ணவங்க இல்ல சரியா போகலன்னு பார்க்காதவங்க ஓடிடில பார்க்கலாம்.
ஆமா, அதுக்கு ஒரு வாய்ப்பு.
இவ்ளோ பெரிய ஸ்டார்ஸ், கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா, அப்புறம் மணிரத்னம் டைரக்ஷன் எல்லாம் இருந்தும் படம் ஏன் ஒர்க் அவுட் ஆகல? மறுபடியும் கதை தான் முக்கியம்னு இது சொல்லுதா?
நிச்சயமா. ஸ்டார் வேல்யூ ஒரு ஓப்பனிங்க்கு ஹெல்ப் பண்ணும். ஆனா படத்தை நிக்க வைக்கிறது கதை தான். அதை எப்படி சொல்லியிருக்காங்கங்கிறதும் தான்.
சரிதான்.
அதே சமயம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம கவனிக்கணும். இந்த தியேட்டர் வர்சஸ் ஓடிடி.
ஆமா, அது பெரிய போட்டியா இருக்கே இப்போ.
படங்கள் எவ்வளவு சீக்கிரம் ஓடிடிக்கு வருதுங்கிறது தியேட்டர் வருமானத்தை கண்டிப்பா பாதிக்குது. இதுக்கு நடுவுல தயாரிப்பாளர்கள் எப்படி பேலன்ஸ் பண்ண போறாங்கங்கிறது ம், ஒரு பெரிய கேள்விதான்.
அப்போ மொத்தத்துல தக் லைஃப் கேஸ்ல நாம என்ன பாக்குறோம்னா, பெரிய எதிர்பார்ப்பு, ஆனா பாக்ஸ் ஆபீஸ்ல சறுக்கல்.
ஆமா.
அதனால ஓடிடி டீல்ல மாற்றம். எட்டு வாரத்துல இருந்து நாலு வாரமா குறைச்சாங்க.
விலை குறைப்பு ஒரு இருபது கோடி.
அப்புறம் அந்த எட்டு வார ஒப்பந்தத்தை மீறினதுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ஃபைன், இந்தி ஷேர் இழப்புன்னு எக்ஸ்ட்ரா சிக்கல்கள்.
சரிதான்.
இது வெறும் ஒரு படத்தோட கதை இல்ல. இன்னைக்கு சினிமா பிசினஸ் எவ்ளோ சிக்கலா இருக்கு, தியேட்டருக்கும் ஓடிடிக்கும் என்ன மாதிரி போட்டி நடக்குதுன்னு காட்டுது இல்லையா?
ஆமா, இது நம்ம எல்லாருக்கும் ஒரு புரிதலை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? பெரிய ஸ்டார் கேஸ்ட்டை விட கதை, அதை சொல்ற விதம், இதெல்லாம் தான் இப்ப ரசிகர்களுக்கு முக்கியம். யோசிச்சு பாருங்க.
இந்த அலசல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.